சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் அருளாசிகளோடு மதுரை ஞானசபையிலிருந்து வெளியிடப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள் எழுதிய ஞானம் தரும் நன்னெறி கதைகள் இந்த புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பாடங்களை நாம் கற்று வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒன்பதாவது கதை, ரகசியம் புரியாது. பல்லவர் காலத்தில் அவர்களது சாம்ராஜ்யத்தில் காஞ்சிபுரத்திற்கு மேற்கே மதிச்சோலை என்ற கிராமம் இருந்தது. பல்லவ மன்னனுக்கு மிகவும் பிடித்த கிராமம். மகேந்திர பல்லவனுக்கு முன்பாகவே அந்த கிராமத்தில் பராசக்தி கோவில் ஒன்று சிறியதாக இருந்தது. சக்தி வாய்ந்த கோவிலாக மக்கள் கருதி வழிபட்டு வந்தார்கள். ஏரி, குளங்கள், தோட்டங்கள், மலை என்று அத்தனை இயற்கை அம்சமும் நிறைந்து அழகாக நிமிர்ந்து நின்றது அந்த கிராமம். இரண்டாம் புலிகேசியின் படையெடுப்பின் காலத்தில் பல்லவ நாடு தோற்றது. மேலும் பல ஊர்களும் கோவில்களும் சூறையாடப்பட்டது. அதில் மதிச்சோலை கிராமமும் ஒன்றாகும். ஊரை கொள்ளை அடித்ததோடு அங்கிருந்த பராசக்தி அம்மன் ஆலயமும் சிதைக்கப்பட்டது. ஊர் மக்கள் பலர் ஊரை விட்டு வெளியேறி போய்விட்டார்கள். அதன் பின்னர் ஊர் கலையிழந்தது. மக்கள் சோகத்தோடு வாழ்ந்து வந்தார்கள். ஆற்று நீர்வரத்து இல்லாததால் வானம் பார்த்த பூமியாக மக்கள் மழையை மட்டும் நம்பி வாழ்ந்து வந்தார்கள். அந்த ஊரில் அறிவுமதி என்ற ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான். மிகவும் நல்லவன். தனது உழைப்பை நம்பி வாழக்கூடியவன். யாருடைய பிரச்சனைக்கும் போக மாட்டான். தாய் தந்தையர்கள், உறவுக்காரர்களோடு சுமூகமாக அவனது பொழுதை கழித்துக் கொள்வான். அந்த ஊர் மலையடிவாரத்தில் புதிதாக ஒரு சாமியார் வந்து தங்கியிருந்தார். தனக்கென எதுவும் இல்லாமல் அந்த மலையடிவாரத்தில் உள்ள பெரிய பாறையின் கீழ் எப்போதும் வாசம் செய்வார். பெரும்பாலான நேரங்களில் ஊருக்குள்ளும் வயல் வரப்புகளிலும் நடந்தே திரிவார். இரவு பகல் பாராது ஓய்வு இல்லாமல் எங்கும் நடந்தே திரிவார். எப்போதாவது யார் வீட்டிலாவது யாசகம் கேட்டு சாப்பிடுவார். அவர் அடிக்கடி இடிந்து சிதிலமடைந்து கிடக்கும் பராசக்தி கோவில் வழியாகவே நடந்து போவார். அந்த கோவிலுக்கு சற்று தூரத்தில்தான் அறிவுமதியின் நிலம் இருந்தது. பெரும்பாலும் அவனுடைய நிலத்தின் வரப்பு வழியாகவே அந்த சாமியார் நடந்து செல்வார். சில நேரங்களில் அவன் வேலை செய்வதை நிறுத்திவிட்டு அவரை பார்த்து கொண்டே நிற்பான். அவர் எதையும் கண்டுகொள்ளாத வீரத்தோடு நடந்து போய்விடுவார். சிறிது காலத்திற்குள்ளாகவே அந்த சாமியார் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்றும் அவரை குருவாக ஏற்று பலர் அவரிடம் தஞ்சம் அடைந்திருப்பதாகவும் கேள்விப்பட்டான் அறிவுமதி. தெய்வீக சக்தி கொண்டவர் என்று கேள்விப்பட்டதால் தனது நிலத்தில் விவசாய வேலை செய்யும் பொழுது அந்த வழியில் போகும் சுவாமியை பார்த்து அடிக்கடி வணங்கிக் கொள்வான். அந்த ஊரில் இரண்டு வருடமாக மழை பெய்யாத காரணத்தால் பஞ்சம் லேசாக வர ஆரம்பித்தது. இந்த வருடமும் மழை பெய்யவில்லை என்றால் ஊரே மிகவும் வறுமையில் வாடும் சூழல் ஏற்பட்டுவிடும் என்ற நிலை வந்தது. இந்த முறை கத்தரிக்காய் விவசாயம் செய்யலாம் என்று முடிவு செய்தான் அறிவுமதி. அடிக்கடி நமது நிலத்தின் வழியாக நடந்து போகும் சுவாமியை ஊரே வணங்குகின்றது. நாமும் வணங்கி அவரை நமது குருவாக ஏற்றுக்கொண்டால் நலம் கிடைக்கும் அல்லவா என்று மலையடிவாரம் சென்றான் அறிவுமதி. அதிக நாள் பரிச்சயப்பட்டவரை போல் வாப்பா வந்து உட்கார் என்று சுவாமிகள் தான் அருகிலேயே அவனை அமர வைத்துக் கொண்டார். மழை பெய்யணும் சாமி என்றான். சரி சரி போ என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டார். சுவாமிகள் அருளால் இந்த முறை நல்ல மழை பெய்தது. ஏரி குளங்கள் நிறைந்தது. ஊரே பசுமையாக இருந்தது. சுவாமிகள் ஊரில் உள்ள எல்லோருடைய தோட்டங்களின் வழியாகவும் நடப்பதும் பழைய இடிந்த பராசக்தி அம்மன் கோவிலில் சிறிது நேரம் அமர்வதுமாக இருந்தார். ஊரே பச்சை பசேல் என காட்சியளித்தது. பக்கத்து ஊர்களில் எல்லாம் அந்த சுவாமி வந்ததால் தான் ஊர் சுபிட்சமாக இருக்கிறது என்று பேசிக்கொண்டார்கள். அறுவடை காலம் நெருங்கியது. எல்லோருக்கும் மகசூல் பெருகியிருந்தது. அறிவுமதி நிலத்திலும் கத்தரிக்காய் நல்ல முறையில் காய்த்திருந்தது. மிகுந்த சந்தோஷத்துடன் கத்தரிக்காய்களை பிடுங்கி மூடைகளாக கட்டி சந்தைக்கு கொண்டு சென்றான் அறிவுமதி. மழை நன்றாக பெய்து விவசாயம் நல்ல முறையில் இருந்ததால் சந்தைக்கு எல்லா பொருட்களும் வந்து குவிந்திருந்தது. கத்தரிக்காய் விதவிதமாக வந்து கொட்டியிருந்தார்கள். காய்கறி அதிகமான வரத்து இருந்ததால் அறிவுமதியின் கத்தரிக்காய் விலை போகவில்லை. மிகுந்த நஷ்டம் ஏற்பட்டது. எல்லோரும் மகிழ்ச்சியாக திரும்பிய நேரத்தில் அறிவுமதி மட்டும் மிகுந்த சோகத்தோடு வீடு வந்து சேர்ந்தான். கொஞ்ச நாள் மனதை அமைதிப்படுத்திவிட்டு மீண்டும் வேலைகளை செய்ய ஆரம்பித்தான். சுவாமியிடம் மழை வேண்டும் என்று கேட்டோம், மழை பொழிந்தது. ஆனாலும் நமக்கு கஷ்டம்தான் என்று அரைக்குறை மனதோடு சுவாமியை வணங்க ஆரம்பித்தான். ஒரு காலகட்டத்தில் சீடரை போல் மாறிவிட்டான். இப்போது அறிவுமதி சுவாமிக்கு மிகவும் நெருங்கியவன் என்று எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். சுவாமிகள் நடந்து வரும்போதெல்லாம் தோட்டத்தில் வேலை செய்யும் அறிவுமதியிடம் நின்று நெடுநேரம் பேசுவார். ஊரில் உள்ள எல்லோருக்கும் அறிவுமதியிடம் மதிப்பு உருவானது. மீண்டும் பயிர் செய்யும் காலம் உருவானது. இந்த முறை பருத்தி பயிர் செய்யலாம் என்று முடிவு செய்தான் அறிவுமதி. சுவாமியிடம் ஆசியை பெற்று விவசாயம் செய்தான். சுவாமிகளும் அவன் நிலத்தின் வழியாக அடிக்கடி போவார். நல்ல மழையின் காரணமாக இந்த முறையும் நல்ல விளைச்சல் இருந்தது. எல்லோரும் அறுவடை செய்து கொண்டிருந்தார்கள். அறிவுமதி நிலத்தில் பஞ்சு எடுக்க ஒரு வாரம் இருக்கும் பொழுது புயல் வந்துவிட்டது. பெருமழை காற்றின் காரணமாக அறிவுமதியின் பருத்தி முற்றிலும் நாசமாகிவிட்டது. மிகுந்த வேதனைப்பட்டான் அறிவுமதி. எவ்வளவு உழைத்தாலும் இப்படி நஷ்டம் ஏற்படுகின்றதே. சுவாமியிடம் நாம் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் அவரின் அருள் இல்லாமல் இப்படி நடக்கின்றதே. சுவாமிக்கு உண்மையிலேயே சக்தி இருக்கிறதா, இல்லை என்றால் என்மேல் கருணை இல்லையா என்று குழம்பி போய்விட்டான். இருந்தாலும் அவரிடம் போவதை நிறுத்தவில்லை.
மறுவருடமும் விவசாய நேரம் வந்தது. தக்காளி பயிர் செய்தான் அறிவுமதி. சுவாமியும் வழக்கம் போல் அவன் நிலத்தின் வழியாக நடந்து போவதும் பராசக்தி கோவில் கல்மேட்டில் உட்கார்வதும் தொடர்ந்தது. இந்த ஆண்டும் தக்காளி விவசாயம் பலன் தரவில்லை. மிகுந்த நஷ்டத்துக்கு ஆளானான் அறிவுமதி. முடிவில் அவனுக்கு சுவாமியிடம் இருந்த நம்பிக்கை குறைந்துவிட்டது. இவரிடம் போன பிறகு நமக்கு ஏகப்பட்ட நஷ்டம்தான் என்று முடிவு செய்தான். அவனிடம் வந்த நல்ல குணங்களுக்கும் அறிவுக்கும் அருளுக்கும் மதிப்பு தெரியவில்லை. பணம், பொருள் இவைகளை வைத்தே சுவாமியின் அருள் நிர்ணயிக்கப்பட்டது. பொருள் கஷ்டத்தை தாங்க முடியாத உலகம் என்ன சொல்லுமோ அதே போல் அவனும் பேசலானான். பேச்சில் ஞானம் இருந்தாலும் செயலில் தெரிவது கஷ்டம்தானே. தற்பொழுது அறிவுமதி சுவாமியை சந்திப்பதே இல்லை. பழையபடி சாதாரண வாழ்க்கையை தொடர்ந்தான். குலதெய்வம், கோவில், குளம் என்று போய்விட்டு வீட்டில் இருக்க ஆரம்பித்தான். எல்லோரிடமும் சுவாமியிடம் போன பிறகு தனக்கு மிகவும் கஷ்டங்கள் வந்ததாகவும் அதனால் இப்போது அவரிடம் போவது கிடையாது என்று சொன்னான். அந்த வருடம் விவசாய நேரம் வந்தது. ஆனால் அதற்குள்ளாகவே அரசாங்கத்திலிருந்து நிறைய அதிகாரிகள் வந்து அறிவுமதியின் நிலத்தின் அருகே அளந்து கொண்டு நின்றார்கள். கோவிலை அளந்தார்கள். ஊரே கூடிவிட்டது. என்ன அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள் என்று கேட்டார்கள். யாருக்கும் தெரியவில்லை. ஒரு சிலர், அரசாங்கம் இங்கே உள்ள நிலங்களை எடுத்து ஏதாவது தொழிற்சாலை கட்டும், பாவம் அறிவுமதி, அவனது நிலைமை இப்படி மோசமாக போகுதே என்று சொல்லிக் கொண்டார்கள். அறிவுமதியின் துக்கத்திற்கு அளவே இல்லை. வீட்டிலேயே முடங்கிவிட்டான். ஒரு வாரம் கழித்து நிறைய லாரிகளும் வேலைக்கான இயந்திரங்களும் ஆட்களும் வந்து அறிவுமதியின் நிலத்தருகே குவிந்தார்கள். அவனது நிலத்திற்கு எதிர்த்தாற் போல் இருந்த பராசக்தி கோவிலை சுற்றி தோண்டி கல் தூண்களை ஓரம் கட்டினார்கள். அறிவுமதிக்கு செய்தி கிடைத்து ஓடினான். அதிகாரிகளிடம் என்ன நடக்கிறது என்று கேட்டான். அரசாங்கத்தில் இந்த பராசக்தி கோவிலை புதிதாகவும் பெரிதாகவும் கட்ட திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. சுமார் ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்போகின்றோம் என்றார்கள். மேலும் கோவில் கட்டும் வரை உங்கள் நிலத்தில் பொருட்களை வைத்துக் கொள்கிறோம், அதற்கு அரசாங்கம் பணம் கொடுத்துவிடும் என்றார்கள். அறிவுமதிக்கு எதுவும் புரியவில்லை. கோவில் இப்பொழுது பிரம்மாண்டமாக எழுந்துவிட்டது. இந்தியாவின் பழமை வாய்ந்த கோவில்களில் ஒன்று அழகாக கட்டப்பட்டிருப்பதால் கூட்டம் அதிகமாக வர ஆரம்பித்தது. அறிவுமதியின் இடத்தில்தான் நிறைய கடைகள் இருந்தது. அவனது நிலம் செண்டு ஆயிரம் ரூபாயாக இருந்தது. இப்போது செண்டு ஐந்து லட்சமாக மாறியது. ஊரிலேயே பணக்காரனாக அறிவுமதி மாறினான். கார், பங்களா என்று அமர்க்களமாக இருந்தான். இப்போது சுவாமிகள் சமாதி அடைந்து விட்டார். சிறிய கோவில் இருந்தது.
யாரோ ஒரு முதியவர் அதை கவனித்துக் கொள்கிறார். அறிவுமதி அந்த பக்கம் போவது கிடையாது. சுவாமிகள் திருவடிப்பட்ட இடம் எப்படி மாறும் என்று அறிவு இல்லாத மனிதர்களைப் போலவே அறிவுமதிக்கும் குருவின் அருமை தெரியவில்லை. குருவை நம்பியவர்கள் யாரும் வீணாக போவதில்லை. ஆனால் நம்பிக்கையில்லாமல் வாழ்ந்து கொண்டு குருவை குறை சொல்லக்கூடிய உலகத்தின் இயல்பு அவனிடமும் இருந்ததில் தவறொன்றுமில்லை. அறிவுமதி தனது அதிர்ஷ்டமே எல்லாம் நடந்தது என்று நினைத்து கொண்டான். புதிதாக கட்டப்பட்ட கோவிலில் பராசக்தியின் கருவறையில் வைக்கப்பட்ட கல் குரு அமர்ந்த கல் என்பது அவனுக்கு எப்படி தெரியும்? குருமார்கள் தங்களையும் தங்களது சித்திகளையும் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள் என்பதையும், எது உயர்வோ அதையே தன்னை நம்பி வந்தவர்களுக்கு செய்யக்கூடியவர் என்றும் உலகமே அறியாத போது பாவம் அறிவுமதி அறிய முடியுமோ? குருவின் ரகசியம் யாருக்கு புரியும்? குரு என்பவர் ஒரு தாய்க்கு சமமானவர். தாயின் கையில் இருக்கும் குழந்தை எதை பற்றியும் எப்பொழுதும் கவலைப்பட தேவையில்லை. அந்த குழந்தைக்கு எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பது அந்த தாய்க்கு தெரியும். தனது குழந்தைக்கு எப்பொழுது பசிக்கும், தனது குழந்தை எப்பொழுது தூங்கும், எப்பொழுது கண் விழிக்கும் என்பதை அந்த தாயை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. அதுபோல் தாய்க்கும் மேலான தயாபரனாய் தந்தையுமானவராய் இருந்து தன்னை நம்பியிருக்கும் பிள்ளைகளை காத்து வழிநடத்துவதில் குருவுக்கும் மேல் யாருமே இல்லை. இந்த கதையை கேட்கும் பொழுது முழுவதுமாக நமது சர்க்குரு பகவானே நமது சிந்தையில் நிறைகிறார். இந்த கதையின் மூலம் குருவின் ரகசியத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதே நேரத்தில் குருவை தவிர வேறு யாராலும் நம்மை புரிந்து கொள்ள முடியாது என்ற உயர்ந்த சத்தியத்தை மதுரை ஞானசபை நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் தொடர்ந்து நமது சர்க்குரு பகவானுடன் பயணிப்போம். சர்க்குருவே சரணம்.
குருவுக்கும் மேலான தெய்வம் இல்லை, குருவுக்கும் மேலான தெய்வம் இல்லை, அவன் அருளுக்கும் மேலான செல்வம் இல்லை. குருவுக்கும் மேலான தெய்வம் இல்லை, அவன் அருளுக்கும் மேலான செல்வம் இல்லை. நம்பினோம் உனை என்று சொல்பவர் நலம் காக்க வாழும் சிவத்திற்கு ஈடு இல்லை. நம்பினோம் உனை என்று சொல்பவர் நலம் காக்க வாழும் சிவத்திற்கு ஈடு இல்லை. அந்த வான் புகழ் வள்ளலுக்கு ஏது எல்லை? குருவுக்கும் மேலான தெய்வமில்லை.